ஆதண்டார் கோயில் குதிரை கண்மணி குணசேகரன். தப்புக்கொட்டை. பெத்த வவுறு பத்தி எரியுதுரா கொலகார பாவி, நீனும் இப்படி பண்ணிட்டியடா. ஓடன உன் காலில் கட்ட முளைக்கும். உனக்கு ஓசனை சொல்லி கொடுத்தவ குடும்பம் அழிய அவ மண்ணா போடும். ஊரை இரண்டாய் கிழித்த மூக்காயியின் கூப்பாட்டை ஒப்பாரியை மேற்கிலிருந்து பொட்ட மண்ணை அள்ளி கொண்டு வந்த காற்று சுதி மாறாமல் வாரி கொண்டு போய் ஊருக்கும் கிழக்கு புறமாயிருக்கும் முந்திரி காட்டில் தப்புக்கொட்டை பொறுக்கிக் கொண்டிருந்த சனங்களின் காதுகளில் போட்டது. சருவை சீச்சு கொண்டிருந்த குச்சியை போட்டுவிட்டு கூண்டுக்குள் இருந்து வெளியே வரும் கோழிகளாய் சனங்கள் முந்திரி தொங்கலை விட்டு வெளியே வந்து வெட்ட வெளியில் நின்று மேற்கு பக்கமாய் உற்று கேட்டார்கள். என்ன இறைச்ச சத்தம் கேக்குது மேற்க? யாரோ அழுகுற சத்தமாட்டிருக்கு. ஏதாவது மண்டைய கிண்டைய போட்டுடுதா? தண்ணி குடிக்க தப்பு கொட்டை பொறுக்குன காசியில தரலன்னு எவனாவது எவன் மண்டையாவது பொழந்துட்டானா? மனம் கேட்காதவர்கள் முந்திரியை விட்டு கொடிப்பாதைக்கு வந்து ஓட்டமும் பெருநடையுமாய் மடியிலிருந்த முந்திரி கொட்டை அங்கும் இங்கும் அலைய வியர்வையில் தொடை எரிய எரிய ஊரை நோக்கி ஓடினார்கள். வழியில் எதிர்பட்டவர்களை விசாரித்தார்கள். யாரு அழுவுறது? நம்ம மூக்காயி தான். ஐய, கொஞ்ச நேரத்துக்கு முன்னதானே தப்பு கொட்டை பொறுக்கிட்டு இருந்தது. நேரா நேரத்துல போய் கஞ்சி காய்ச்சணும்னு போச்சு. போற வழியில சருவ சப்பு அடிக்கிறான்னு பூச்சி பொட்டு ஏதாவது கடிச்சு போச்சா? அதையாவது பூச்சி பொட்டு கடிக்கிறதாவது. அப்புறம் என்ன, எல்லாம் தப்பு கொட்டை நாளையில நடக்கிறது தான். அட நீ ஒரு இதா இருப்பியா? நான் என்ன சடசடப்புல கேட்குறேன், இப்பதான் ரப்பு ராங்கில் பதில் சொல்ற. அட நீ வேற, ஒண்ணுமில்ல, நம்ம மூக்காய் மோவன் சின்னவன் இல்ல, அந்த பைய மேல தெருவு புளி மூட்டை மோவலை இழுத்துக்கிட்டு ஓடிட்டானா. அதுக்கு தான் மூக்காயி இப்படி ஒப்பாரி வச்சு ஊரை கிழிச்சு காட்டுக்கு அனுப்புறா. இதானா? உதட்டை பிதுக்கினார்கள். அட இதுக்கோசரம் பொழைக்கிற பொழப்ப போட்டுட்டு ஓடியாரோம். உப்புக்கு போறாத விஷயத்தை கேள்விப்பட்ட மாதிரி சலித்து கையெழுத்து மறைவதற்குள் இன்னும் ஒரு 100-150 அடி சோடி முந்திரிக்கொட்டை பொறுக்கலாம் என்று திரும்பினார்கள். என்னமோ ஏதோ என்று வேர்வையும் சடசடப்புமாய் ஓடி வந்தவர்களையும் மடக்கினார்கள். ஒண்ணுமில்ல, நம்ம மூக்காய் மோவன் சின்னவன் புளி மூட்டை மோவலை இழுத்துக்கிட்டு ஓடிட்டானா. நான் வேற என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். சரி வாங்க, இன்னும் சேத்த நேரம் பொறுக்கிட்டு போகலாம். நான் அப்பவே நினச்சேன், அவனும் அந்த புள்ளையும் உத்திமா குளத்துல குளிக்கிறப்ப என்ன சாடை பேசிக்கிட்டு இருந்தவோ தெரியுமா? ஆமாம், அவன் பெரிய சில்லா கலெக்டரு, அவ ஒன்றுமில்லாத ஒட்டாங்காச்சி. பழமுறத்துக்கு ஒரு கட்டை விளக்கமாறு, இது ஒரு பெரிய கதைன்னு வடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே இல்லைனாலும் சீமை தாண்டி சீமை போய் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளை பொண்ணுக்கு பார்க்குறோமான்னு போகிறானுவ. அங்கே இங்கன்னு பார்த்து கடைசியில் உள்ளூரில் தான் செம்பையனாரு சைனம் கொடுத்தாருன்னு முடிச்சிட்டு போக போகிறோம். இருந்தாலும் நம்ம ஊர் படுமோசம். முக்காலே 3 விஷமும் உள்ளூரில் தான் கொடுக்கறது, கட்டிக்கிறதும் எல்லாம் இந்த முந்திரி காடு பண்ணுற வேலை தான். இருந்தாலும் மூக்காய்க்கு கஷ்டம்தான். 3 ஆணு 3 இப்படின்னா. மோகாம்பரி கும்பத்திற்கு சாதகம் பார்க்கிற இருளக்குறிச்சி ஜோசியக்காரர்கள் ஒரு கேள்விக்கு மட்டும் பயப்படாமல் ஒரே பதிலை சொல்லி கொண்டிருந்தார்கள். அதுவும் அடித்து சொன்னார்கள். பையனுக்கு எத்தினி மைலுல பொண்ணு காட்டுது? 3 தப்பிடியிலிருந்து 300 தப்பிடிக்குள்ள, மிஞ்சினா 3 மைலுக்குள்ள தான் காட்டுது. தெரிந்து கொண்டே கேட்கிற கேள்விகள், ஊகித்து சொல்ற பதில்கள். உள்ளூர்ல தான் பொண்ணுன்னு சொல்லி விட்டு போயாண்டா, இப்ப என்ன கழுத்தையா அறுத்துட போறாங்க? சிரித்து கொண்டே சொல்லும் உள்ளூர் நாட்டாமை கொடுக்குகள். நல்லா பார்த்து சொல்லுடா, ஆயிரங்காலத்து பயிறு நின்றும் சிலது, பிறகுதான் சமாளிக்கிறது சாதகம். 30 மைல் வரைக்கும் காட்டருக்கு சுக்கினுக்கு ரைட்டு இருக்குதுங்க. நெருப்பை மிதித்த மாதிரி சொல்வார்கள். நம்ம என்ன கலெக்டர் இன்ஜினியர்னா இருக்கிறோம் விட்டு கடாசிட்டு போறதுக்கு? காட்டுப்புறத்து நாய்க்கு பக்கத்து வீட்டில் பொண்ணு பார்த்தாதான் நம்ம முந்திரி கொல்லையும் பார்த்துக்கோம், அவங்க முந்திரி கொல்லையையும் பார்த்துக்கோம். எனக்கு பயமா இருக்குதுதே. புட்டியில் முந்திரிக்கார காய்ப்பழங்களை பொறுக்கிக் கொண்டே சொன்னாள் அஞ்சாலாச்சி. எதுக்கு? கிளைகளின் ஊடாக தொரட்டுக்கழியை விட்டபடியே சின்னவன் கேட்டான். உங்க வீட்டில் சம்மதப்படுவாங்களா? ஆமா, பெரிய சம்மதம் கிடக்குது. அதுக்கு இல்லை. அப்புறம் பேசாம பொறுக்க, உனக்கு அப்படியே தஞ்சாவூர் சீமையிலையும் எனக்கு துருவம் கள்ளக்குறிச்சியிலையும் சம்மந்தம் பேசி முடிக்க போறானுவோ. எங்க முடிச்சு போட்டாலும் உள்ளூர்ல தான் பாப்பானுவோ, பார்த்துக்கலாம் விடு. இல்லை உனக்கு உங்க அத்தமோவ கிழக்கு தெருவு சுலோச்சனாவை பார்க்குறாங்கன்னு செய்தி. எங்க அம்மா சுலோச்சனாவை கட்டணுங்குது, எங்க அப்பா பெரிய அத்தம்மாவை விசாலாட்சியை கட்டணுங்கிறாரு. எங்க பார்த்தாலும் பார்த்துக்கிட்டோம், நான் பார்த்துக்கிறேன், நீ கொட்டைய பொறுக்கு. தொரட்டுக்கழியை விட்டு உலக்கினான். சருகில் பொத் பொத்தென்று நிறைய பழங்கள் விழுந்தன. அஞ்சாலாச்சி எதையும் பொறுக்காமல் கண் கலங்கி போய் நின்றாள். என்ன அஞ்சாலாச்சி? கிட்ட வந்து கேட்டான். என்னை விட்டுற மாட்டீங்கல்ல? குரல் அடைத்து போய் கேட்டாள். இதுல என்ன பயம் உனக்கு? தலையில கட்டியிருந்த துண்டால் துடைத்து விட்டு போனான். இல்ல, இழுத்தாள். என்ன நொல்ல, நான் அன்னைக்கே சொன்ன வேணாம்னு கேட்கல. அரசிமா கோயில் திருநா அன்னைக்கு முந்திரி இருட்டில் வேணாம் வேணாங்குள்ளவே. சத்தம் முந்திரி தொங்கலை தாண்டி வெளியே வராதபடிக்கு அழுதாள். உச்சியில் பழுத்த பழம் ஒன்று உலுக்கலுக்கு அஞ்சாமல் நின்றது. பொத்தென்று விழுந்து இருவரையும் திடுக்கிடச் செய்தது.
அதுக்கு என்ன? சந்தேகமாய் கேட்டான். நான் இந்த மாசம் குளிக்கல. வெடித்து கிளம்பிய அழுகையை முந்தானையால் அழுத்தி நசுக்கினாள். செவுளில் அரைந்த மாதிரி விக்கித்து போய் நின்றான். கொஞ்ச நேரம் கழித்து சொன்னான். சரி விடு, பொருத்தப்பட்டா பாப்போம், இல்லைன்னா வழி இருக்கு. என்ன 4 நாளைக்கு வீட்டு உள்ள நுழையக்கூடாதுன்னு பானுவோ, அதான். இல்லை போன வருஷம் நம்ம செல்வி கதை மாதிரி ஆயிடக்கூடாது, அதான் தேம்பினாள். செல்விக்கு பட்டாத்தோப்பு காவல். 10 ஏக்கருக்கு மேல் தோப்பு. வடக்கிருப்புக்கு போகிற வண்டிப்பாதை. அவள் தோப்பு நடுவாத்தான் போகும். ஆத்தா அப்பன் 2 பேரும் 4-5 சனங்களை கூட வைத்து கொண்டு உள்ளே பொறுக்குவார்கள். இவளுக்கு வண்டிப்பாதையில் போகிற யாராவது கொட்டையை பறித்து விடுவார்களோ என்று காவல். ஊருக்கு போகிற சனங்கள், காட்டுக்கு போய்விட்டு வருகிற சனங்கள், உள்ளூரில் வாங்கிய முந்திரி கொட்டையை கிழக்கத்திய வியாபாரிகளிடம் விற்க மூட்டையோடு போகும் சைக்கிள்காரர்கள் என பாதையில் நடமாட்டம் இருக்கும். செல்வி குடிமுந்திரி நிழலில் குந்தியிருந்தாள். முந்திரி பூக்க ஆரம்பித்த பருவத்தில்தான் அவளும் பூத்திருந்தாள். உள்ளூர் தாய்மாமன் மயில் போட்ட செட்டு பாவாடையையும் தாவணியும் எடுத்து வந்து கொடுத்தது. செம்பூவமாய் இருந்தது. அவள் கட்டி கொண்டு குந்தியிருந்தது. கோதண்டபாணி ஒரு மூட்டையை சைக்கிளில் வைத்து வண்டிப்பாதையின் நடுவில் ஓடிய கொடிப்பாதையில் மிதி மிதி என்று மிதித்தபடி வந்து கொண்டிருந்தான். நடுத்தோப்பில் ஒரு அணை. கொடிப்பாதை ஒரு முந்திரியை சுற்றி வந்து அணையில் ஏறி இறங்கும். வேகமாய் மிதித்து வந்து ஏறினால்தான் உண்டு. முழு மூட்டை கோதண்டபாணியால் ஏற முடியவில்லை. ஒரு சக்கரம் அணைக்கும் இந்த பக்கம், ஒரு சக்கரம் அந்த பக்கம். சைக்கிளை மிதித்து கொண்டு போகவும் முடியாமல், இறங்கி தள்ளி கொண்டு போகவும் முடியாமல் ஒரு கால் தாவுகால் போட்டபடி மறுகாலால் ஊனிக்கொண்டு நின்றிருந்தான் தத்தளித்தபடி. குடிமுந்திரி நிழலில் குந்தியிருந்த செல்விக்கு மனமும் கேட்கவில்லை. கிட்ட போய் உதவவும் முடியவில்லை. உதவ முடியாதபடி நிலைமை. செல்வி வகையரா ஆட்களுக்கு போட்டியாய் கோதண்டபாணி வகையரா ஆட்கள் நிறைய ஏலத்தொகை போட்டு காடு எடுத்து விட்டார்கள். பயங்கர சண்டை. கோயில் முன்னால் கோடு கிழித்து கல்லெறி சுழியடி சண்டை நடந்து 2 மாதங்கள் கூட ஆகவில்லை. தாவுகால் போட்டபடி நின்றவன் பரிதாபமாய் கூப்பிட்டான், செல்வி! வகையரா பகை. திரும்பாமல் குந்தியிருந்தாள். செல்வி ஒன்றும் சொல்லாமல் திரும்பினாள். செத்த இந்த சைக்கிளை தாங்கி புடி, இறங்கி தள்ளிக்கிறேன். அவளுக்கு கோதண்டபாணி மீது வகையரா பகையும் மீறி கொஞ்சம் மரியாதையும் இருந்தது. காரணம், இவ்வளவு சின்ன வயதில் ஒரு நாளைக்கு ஒரு மூட்டைக்கு குறையாமல் அலைந்து வாங்கி கிழக்கத்தி ஆட்களிடம் போய் விற்று கண்ணும் கருத்துமாய் இருப்பது. இதனால் அவள் சஞ்சலப்பட்ட மாதிரி குந்தியிருந்தாள். திரும்பவும் கூப்பிட்டான். செத்தவா செல்வி, மூட்டை சைக்கிளோட சாஞ்சிரும் போல இருக்கு. தயக்கமாய்த்தான் எழுந்தாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். கொடிப்பாதையில் நடமாட்டம் இருக்கிறதா என்று.
மேற்கிலும் கிழக்கிலும் பார்த்தாள். வேர்த்து விறுவிறுத்து தாவுகால் போட்டு நின்றவனிடம் கிட்ட போனாள். ஒன்றும் பேசாமல் பின் சுமையால் முன்புறம் தூக்காதபடி முன்சக்கரத்தை அழுத்தி பிடித்தாள். இவன் பொறுமையாய் தாவுகால் போட்டிருந்த காலை எடுத்தான். எடுத்த வேகத்தில் சீட்டு முனையில் கைலி மாட்டியதும் தடுமாறி சைக்கிளோடு பின்னுக்கு சாய்ந்தான். பட்டென்று செல்வி சக்கரத்தை விட்டுவிட்டு சாய்கிறவனின் பின்பக்கம் தாங்கலாய் கையை நீட்டினாள். நீட்டிய கை அவன் இடுப்பை அவசரத்தில் வளைத்திருந்தது. நிலை தடுமாறிய அவன் ஒரு காய் இவள் தோள் மேல் விழுந்தது. பட்டென்று கைலியை விடுவித்து அவனுக்கும் தாங்கி பிடித்த அவளுக்கும் ஒன்றும் புரியவில்லை. பருவ விரல்கள் பட்டதும் உடல்கள் சிலிர்த்தன. சிரித்து கொண்டார்கள். சைக்கிள் அணைமேடு ஏறியது. திரும்ப தினம் தினம் அவனுக்காக காத்திருந்தாள். அணையில் தேங்கும் போது தள்ளிவிட்டாள். தாங்கி பிடித்தாள். வயது பகையை மீறியது. முந்திரி சருகுகள் நொறுங்கின. முந்திரி பூக்கும் காலத்தில் பூத்தவள் காய்க்கும் காலத்தில் காய்த்தாள். எந்த ரகசியத்தையும் இரண்டாம் பேருக்கு தெரியாமல் காத்து வைத்திருக்கும் முந்திரி தொங்கல் ஒரு நாள் இவள் ரகசியத்தை உடைத்து விட்டது. உள்ளே கொட்டை பொறுக்கி கொண்டிருந்த அம்மாக்காரி எதேச்சையாய் குடிமுந்திரி பக்கம் வந்துவிட்டாள். குடிமுந்திரி அடியில் நிழல் மட்டும்தான் கிடந்தது. 2-3 முந்திரி தாண்டி ஒரு முந்திரி தொங்கல் அவசியமில்லாமல் அசைந்தது. அறக்க பறக்க தொங்கலை விட்டு செல்வி வெளியே வந்தாள். சந்தேகத்தோடு பார்த்தவளுக்கு முகம் இறுகியது. அந்த முந்திரிக்கு அப்பால் கோதண்டபாணி சைக்கிளை தள்ளி கொண்டு போனது தொங்கல் சந்து வழியாக தெரிந்தது. காவல் காத்தவள் காவலில் வைக்கப்பட்டாள். நிலம் தெளிந்த ஒரு விடிய காலையில் காவலை மீறினாள். பொட்டம்மன் நொய் மணலில் புழுதி பறக்க ஓடியவர்களை வழிமறித்தார்கள். அம்மா துப்பு அத்த நாயாட்ட நாங்க இங்க வந்து கைய வச்ச. கோதண்டபாணிக்கு நரம்புக்கு நரம்பு அடி. உன்னை வளர்த்ததுக்கு ஒரு முந்திரி கண்ணை வளர்த்திருந்தாலும் புண்ணியமா இருக்குண்டி. நம்ம ஊர்ல எவனுமே பசங்க இல்லையா, இவன்தான் உன்னை பண்ணுவான்னு போறியா? செல்வியை காசராக்கு நாரை போல் அடித்து உதறி கொண்டு போனார்கள். மறுநாள் காலையில் ஊர் ஓர முந்திரி கிளையில் தொங்கியிருந்தவளின் உள்ளுக்குள்ளும் ஒரு உயிர் தொங்கி போனது. மூக்காயி ஒப்பாரியை நிறுத்தவில்லை. வாசலெல்லாம் முந்திரி கொட்டைகளும் காய்களும் இறைந்து கிடந்தன. முந்திரி மிலாரில் சிக்கி கிழிந்து போயிருந்த அவளின் சீலையில் விழுந்து புரண்டியதில் பொட்டம்மன் வாசலின் சாணம் அப்பிக் கொண்டிருந்தது. சின்னவனை வாசாங்கு விட்டாள். நான் ஆசைப்பட்டு பெத்த சின்னவன் இல்லடா நீ, என்னை சின்னாப்படுத்தி சாவ அடிக்கிற நாயிடா நீ. நல்லா இருப்பியாடா? என்னை இந்த பாடு படுத்துறியே, நீ நல்லா இருப்பியா? பெரிய மகன் கத்தியை தீட்டி வைத்து கொண்டிருந்தான். அந்த கம்னேட்டி பைய வரட்டும், கண்டந்துண்டமா வெட்டுறேன். என் பேரு சந்திரகாசி இல்லை, வரட்டும், அவன் காலை நறுக்காம விடுறதில்லை. அவன் பொண்டாட்டி ருக்கு வந்து அவனை இழுத்தாள். உடுடி அவனை எகிரி குதித்தான்.
வாசலில் புலம்பிக் கொண்டிருந்த மூக்காயிக்கு ஆத்திரம் அவன் மேல் திரும்பிவிட்டது. அட்ரா கம்னேட்டி, வீட்டுக்கு மூத்தவனி, ஆத்தா அப்பன் பேச்ச கேட்டுட்டு ஒழுங்கா நடந்திருந்தா உனக்கு பின்னால இருக்கிற அவனுக்கு நல்லா இருப்பானுவோ. நீ இழுத்துக்கிட்டு ஓடி வழி காட்டுன, அவனுவளும் அதே மாதிரி பண்றானுவோ. கத்திய தீட்டுறானா கத்திய, எனக்கு வந்து பிறந்தீங்களேடா. தண்ணீர் ஊற்றிய கொல்லிக்கட்டையாய் அவன் அமுங்கி போனான். ருக்கு மூஞ்சியை தூக்கி கொண்டு உள்ளே போனாள். அந்த வருடம் மூக்காயி காடு ஏலம் எடுத்திருந்தாள். கூலிக்கு கொட்டை பொறுக்கத்தான் ருக்கு வந்திருந்தாள். மூக்காயி வீட்டுக்கு பின்புறந்தான் ருக்கு வீடு. முந்திரி கொட்டை பொறுக்கும் போது எல்லோரையும் வளைத்து வல்லா போடும் காடு அவர்களையும் வளைத்து விட்டது. மூத்தவன் சந்திரகாசி மயங்கி போனான். ருக்கு என்ன பொடி மருந்து போட்டாலோ மூத்தவன் தொம்பையில் இருந்த முந்திரி கொட்டையை படிப்படியாய் அள்ளி வேலிக்கும் அங்காண்ட பக்கமாய் கொடுக்க கொடுக்க ருக்கு மடியை நிரப்பிக் கொண்டாள். தெருவில் ராத்திரியில் ஏலம் போடுற மூட்டைக்காரனிடம் பாவாடையும் தாவணியுமாய் வாங்கி மினுக்கினாள். அரசியம்மன் கோயில் திருவிழாவில் அவள் வாங்காத பண்டம் இல்லை. வளையல் கடையில் அவள் போட்டதற்கு அவன் பணம் கொடுத்ததை மூக்காயி பார்த்து விட்டாள். அவள் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. ருக்கு நல்ல வேலைக்காரி என்பது மூக்காயிக்கு தெரியும். தலை மருமகளாய் வந்தால் குடும்பத்தை நெறிமட்ட சுவராய் தாங்கிக் கொள்வாள் என்று நம்பிக்கையில் இருந்தாள். மண் தொம்பையில் போட்டிருந்த முந்திரி கொட்டை பூஞ்சானம் ஏதாவது பிடித்திருக்கிறதா என திறந்து பார்த்தவள் திடுக்கிட்டு போனாள். அளவு குறைந்திருந்தது. அடையாளத்திற்கு போட்டிருந்த வேப்பிலைகள் கலைந்து மேல் கீழாய் போயிருந்தன. அடி நடத்தினாள். முந்திரிக்காட்டில் சுற்றி அலைந்து கைகால் அசந்து கிடக்கிற ராத்திரியில் இவன் அள்ளி கொண்டு போனான். வேலியை தாண்டி ருக்கு மடியில் விழுகிற போது மூக்காயி மடியை பிடுங்கினாள். மூத்தவன் எவ்வளவோ கெஞ்சி பார்த்து விட்டான். மூக்காயி முடிவில் மாறவே இல்லை. தாலி கட்டுறதுக்கு முன்னியே என் தொம்பையை திறக்கிறதுக்கு வழி பண்ணவன் தாலி கட்டிட்டா என் குடும்பத்தையே காலி பண்ணிடுவா. இவளாவது என் தலைக்கடையில் அடி வைக்கிறதாவது. கடந்து போய்த்தான் இழுத்து கொண்டு ஓடினான். 4 மாதம் அங்க கிடந்து இங்க கிடந்து கடைசியில் வந்து ஒட்டி கொண்டான். என் குடும்பத்தை இப்படி ஒண்ணுமில்லாத ஆக்குனவுளுங்க அவ்வளவோ நல்லா இருப்பாளுவலா? அவ்வளவோ நல்ல கெதி சேருவாளுவலா? அவ்வளோ மண்ணா பூட, மாக்குன்னு பூட, துடுக்குன்னு பூட, தின்னக்கரையா பூட. மூக்காயி தெருவு பக்கம் வந்து வாசாங்கு விட்டாள். குறிப்பாய் முக்கூட்டு வீட்டு பூ பொட்டலத்தை பார்த்துத்தான் பேசினாள். பூ பொட்டலம் வீட்டில் ஏலம் எடுத்த காட்டில்தான் சின்னவள் முந்திரி கொட்டை பொறுக்க போய் இழுத்து கொண்டு ஓடியது. அவ அவ வேலை ஆவணுங்கிறதுக்காக கூட்டி வச்சு கொடுமை பண்ணிட்டாளுவ. அவ நல்லா இருப்பாளா? என் குண்டி கொலை நடுங்கிற மாதிரி அவ குண்டி கொலை நடுங்க. வயிற்று வேலை வாங்கின அவளுக்கு தெரியாமலா இருந்திருக்கும்.
இதுக்குனாச்சும் ஒரு நல்ல இடமா பார்க்கலாம்னு இருந்தா இந்த மாதிரி கமுக்கமா இருந்து கழுத்தறுத்துட்டுவான்னு அவ எண்ணத்துல இடி விழ. தன்னை கடந்து போய்தான் முழுங்கி படலை திறந்து பூப்பொட்டலம் தெருவில் வந்தாள். பிடித்து கொண்டாள். யாரடி கூட்டி வச்சாங்கிற? உன்னை தாண்டி கூட்டி வச்சாங்கிற. உன் காட்டுல கொட்டை பொறுக்குனது உனக்கு தெரியாமலா நடந்திருக்கும்? ஆமாண்டி, யாரு எங்க போறாங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் எனக்கு வேலை. உன் மவனுக்கு ஒன்றும் தெரியாது பாரு. இப்பதான் ஊர்ல இல்லாத அதிசயமா இவன் மோவன் இழுத்துக்கிட்டு போட்டானா. இதுக்கு அடிச்சு மாய்ஞ்சுக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறா. அதற்கு மேல் நிற்காமல் வீட்டுக்குள் போய்விட்டாள் பூப்பொட்டலம். மூக்காயை விடாமல் ஊரை பார்த்து பொத்தாம் பொதுவாய் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தாள். நடுமகன் வந்து கூப்பிட்டான். இப்ப என்ன ஊரெல்லாம் பேசிக்கிட்டு நிக்கிற? நம்ம வீட்டுல இருக்கிறது ஒழுங்கா இருந்ததுன்னா ஊர்ல இருக்கிறவனுங்க யாரு என்ன பண்ணிடுவாங்க? பூப்பொட்டலம் மேல் இருந்த காந்தாளத்தை நடுமகன் மேல் திருப்பினாள். நீ என்ன யோக்கியதையா இருந்த? அவன் சரியில்லைங்கிற, நீ பண்ணல. நெல் நடவுக்கு ஆள் இட்டுக்கிட்டு போடான்னா ஓடையில இட்டுக்கிட்டு போய் நட்டி அறுப்பு அறுத்து முடிஞ்சதும் 5ஆம் மாசம் சீர் முன்னாடி எடுத்துக்கிட்டு போறதா, தாலி முன்ன கட்டுறதான்னு வந்து சேரல. கோயில்ல தாலி கட்டிக்கிட்டு அவனுக்கு முந்திரின்னா உனக்கு நெல். உங்களெல்லாம் பெத்தம் பாரு, என்ன சொல்லணும்டா. கையை நீட்டி முகத்தில் ஏற்றத்த குறையாய் பச்சையாய் சொன்னாள். நாங்க தான் புத்தி கெட்டு பூட்டோம், இவனுக்கு என்ன, வரட்டும் அவனை. ஏதோ சொல்ல வேண்டும் என்கிற மாதிரி சொன்னவனை அவன் பொண்டாட்டி வெள்ளச்சி கை குழந்தையோடு வந்து கையை பிடித்து இழுத்து கொண்டு போனாள். மூத்த 2 பேரும் பண்ணிய கொடுமையை பார்த்து சின்னவளிடம் மூக்காயி சொல்லித்தான் வைத்திருந்தாள். வானாம்பா, பொம்நாட்டிகளே கதை கட்டி விட்டுருவாளுவோ, நீனாச்சும் புத்தியா இரு, நல்ல இடத்துல பார்த்து 4 பேருக்கு மதிப்பா நடத்தலாம். நம்ம சொந்தத்துல பொண்ணு மேல பொண்ணா கிடக்குது, போற இடத்துல முந்திரி காட்டுல பார்த்து பதனமா இருந்துட்டு வா. எல்லாவற்றையும் சின்னவன் தூக்கி எறிந்து விட்டு போய்விட்டான். மூக்காயி ஆற்ற மாட்டாமல் புலம்பிக் கொண்டு கிடந்தாள். மோகாம்பரி குப்பத்துக்கு போய் பாரு, பாதி முந்திரி, மீதி பூரா நஞ்ச சனங்களுக்கு ஒரு நிமிஷம் ஓய்வு ஒழிஞ்ச கிடையாது. ஒரு ஊர் சேதிக்கு போகணுன்னா கூட பொழுது போய் போகுதுவோ, விடியதான் வருதுவ. எப்பப்பாரு கொல்லியிலையும் காட்டுலேயும் தான். சுத்துப்பட்டுல இன்னைக்கு மோகாம்பரி குப்பம் மாதிரி முன்னேற்றம் அடைஞ்ச எந்த ஊரையும் பார்க்க முடியாது. ஆமாம்ப்பா, வருஷம் பூரா வேலை உழைப்பு தான். முப்போகம் மகசூல். கொல்லை வேலை முடிஞ்சதுன்னா முந்திரி காடு, காட்டு வேலை முடிஞ்சதுன்னா கொல்லை வேலை. போய் பாரேன், படுகள்லாம் பறிச்சு கரும்புல எனுமா போர் போட்டு நீர் மோட்டரு தலையை நீட்டுனா தண்ணி ஆளை நெட்டுது கரும்பும் நெல்லும் முந்திரியும். ஆனா சொல்லி வச்ச மாதிரி ஒரு பொண்ணை கூட வெளியில கொடுக்க மாட்டேங்கிறானுவ, கட்ட மாட்டாங்கிறானுவோ. என்னமோ சாமாஞ்சட்டை மாந்திக்கிற மாதிரி கொல்லவன குடுப்பன எல்லாம் உள்ளூர்லேயே தான். ஆமா, எல்லா நேரமும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிடலாம். காட்லேயும் மோட்லேயும் கிடந்தா என்ன ஆகும்? ஒன்றுக்குள்ள ஒன்றுன்னு போக வேண்டியது தான். எப்படி போகுதோ? இன்னைய தனத்தில் மோகாம்பரி குப்பத்து தட்டிக்கிற ஊர் எதுவும் இல்லை. மூக்காயி ஓயவே இல்லை. ஊரை பேசினாள், மகன்களை பேசினாள். குத்துக்கல்லாய் எரவானத்து ஓரம் குந்தியிருந்த ஆம்படையானை பேசினாள். குமுறி குமுறி நினைத்து நினைத்து வயிற்றில் அடித்து அழுதாள். ஊரை கிழித்து கொண்டிருந்தாள். அடுத்த தெருவிலிருந்து இருட்டில் குச்சியை ஊனிக்கொண்டு காத்தவராய கிழவர் வந்தார். இந்தா புள்ள மூக்காயி, ஆனது ஆய்ப்போச்சு. கறந்த பால் இனி காம்புக்கு ஏற போறது இல்லை. வீட்டுக்கு போய் வேலையை பாரு. எதுக்கு கத்தி கிடந்து சாவுற? இல்லை பெரியப்பா, உனக்கு தெரியாததா? நாளைக்கு ஒரு கல்யாணம். ஒரு பவுன்ல மோதிரம் எடுத்தாந்து வச்சிருக்கிறேன். இது வரைக்கும் எம்மா காரியத்துக்கு மோதிரம் காசி பணம்னு வரிசை வம்பு செஞ்சு வச்சிருக்கிறேன். எனக்கு பிறந்த இந்த 3 கம்யூனிட்டி பயல்களும் இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு ஓடி வந்தாலுமே இந்த வரிசை வம்பெல்லாம் எப்படி பெரியப்பா நான் வாங்குவேன்? இம்மா நகை நட்டு பணங்காசி செஞ்சும் ஒன்றுமில்லாமல் போச்சு. இப்படி உடம்ப உழைச்சி ஊருக்கு செஞ்சு ஒன்றுமில்லாமல் போகணும்னு என் தலையில் எழுதியிருக்கா பெரியப்பா? சொல்லு பெரியப்பா, சொல்லு பெரியப்பா. மூக்காயி புலம்பிக் கொண்டிருந்தாள்.